திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் புதுக்கோட்டை ஊராட்சி வெள்ளைராவுத்தனூர் ரஹ்மான் பாய் வீடு அருகில் இந்த மின் ஒயர்கள் மிகவும் கீழே சுமார் எட்டு அடி உயரத்தில் கீழே செல்கிறது. இதனால் பெரும் ஆபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. இது சம்பந்தமாக வேடசந்தூர் துணை மின் வாரியத்தில் தகவல் கொடுத்தும் இதுவரை இந்த லைனை இழுத்து கட்டி கொடுக்கவில்லை. இதனால் அந்த பகுதியில் பெரும் ஆபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த மின் வயர்களை இழுத்து கட்டி ஆபத்தில் இருந்து தடுக்க வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். நன்றி.